நம்ம இன்னைக்கு தொகாநிலை தொடர்னா என்னன்ட்டு தான் பார்க்க போகிறோம். தொகாநிலை தொடர்னா என்னன்னா, இரண்டு சொற்களுக்கு இடையில் வேறு சொல்லோ உருபோ வராமல் பொருள் தந்துச்சுன்னா அது வந்து தொகாநிலை தொடர். அதாவது எக்ஸாம்பிள் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, காற்று வீசியது, குயில் கூவியது. இதில் ரெண்டுலேயும் இடையில எந்த சொல்லோ இல்லாட்டா உருபோ வராமலே நம்மளுக்கு இதோட மீனிங் எடுக்க தெரியும். காற்று வீசியதுன்னா காற்று வீசிச்சு, குயில் கூவியது, குயில் கூவியதுனாய்க்கு குயில் கூவிச்சு அப்படின்ட்டு நம்மளுக்கு வந்து மீனிங் தெரியுது. வேறு எந்த சொல்லோ உருபோ வராமலே நம்மளுக்கு அந்த மீனிங் எல்லாம் தெரியுது. அதுதான் இரண்டு சொற்களுக்கு இடையில் சொல்லோ உருபோ வராமல் பொருள் தந்துச்சுன்னா அதை என்ன சொல்லுவாங்கன்னா தொகாநிலை தொடர். இது வந்து தொகாநிலை தொடர் வந்து ஒன்பது வகைப்படும். என்னன்னாய்க்கு எழுவாய் தொடர், விழித்தொடர், வினைமுற்றுத் தொடர், பெயரெச்சத் தொடர், வினையெச்சத் தொடர், வேற்றுமை தொடர், இடைச்சொல் தொடர், உரிச்சொல் தொடர், அடுக்கு தொடர். இந்த ஒம்போதும் தான் தொகாநிலை தொடர். நம்ம இப்போ ஃபஸ்ட் ஒன் எழுவாய் தொடர் பற்றி பார்ப்போம். எழுவாய் தொடர்னா என்னென்னா, எழுவாயுடன் பெயர், வினை, வினா ஆகிய பயனிலை வருவது. அதாவது ஒரு எழுவாய் இருக்குதுன்னா அதை தொடர்ந்து வரக்கூடியது பெயராக இருக்கலாம், அல்லாட்டா வினையாக இருக்கலாம், அல்லாட்டா வினாவாக இருக்கலாம். எக்ஸாம்பிள் என்னென்னா, இனியன் கவிஞர். இதில் வந்து பெயர் தொடர்ந்து வந்திருக்கு, கவிஞருங்க பெயர். அதே போல் காவிரி பாய்ந்தது, இதில் பாய்ந்ததுங்கிறது வந்து வினை. பேருந்து வருமா, இது வந்து ஒரு வினா, கூடால வந்திருக்கிறது வினா. அதனால் இதே இதே போல் இந்த லாஸ்ட்டு, அதாவது கொடுத்துருக்க அந்த எழுவாயோட பெயரோ வினையோ அல்லாட்டா வினாவோ வந்துச்சுன்னா அதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா எழுவாய் தொடர் அப்படின்னு சொல்லுவாங்க. செகண்ட் ஒன் என்னென்னா விழித்தொடர். விழித்தொடர்னா விழியுடன் வினை தொடர்வது. அதாவது நண்பா எழுது, அதில் வந்து நண்பான்ட்டு நம்ம கூப்பிடுறோம், ஒருத்தங்களை வந்து விழிக்கிறோம், நண்பா இதை எழுது அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுதான் நண்பா எழுது. இதில் இந்த நண்பாங்கிறது கூடால ஒரு வினை வந்திருக்கு, அவங்க கூட செய்யக்கூடிய ஒரு வினை, என்ன செயல் செய்யணுமோ அதை வந்திருக்கு. அதான் விழியுடன் வினை தொடர்வது, அதுதான் விழித்தொடர். மூணாவது உள்ளது என்னன்னா வினைமுற்று தொடர். வினைமுற்று தொடர்னா வினைமுற்றுடன் பெயர் தொடர்வது. இப்போ வந்து என்னன்னா ப பாடினாள், இது வந்து முடிஞ்சது, ஒரு வினை வந்து முடிஞ்சிருக்கு. பாடினாள்ங்கிறது அவள் வந்து பாடினா, முந்தி ஒரு பா பாடல் வந்து பாடினா அப்படின்ட்டு. அது கூடால என்னது வந்திருக்கு, ஒரு பெயர் வந்திருக்கு, கண்ணகி. அப்போ வினை முற்றுடன் ஒரு பெயர் வந்தாய்க்கு அது வினைமுற்று தொடர்னு சொல்லுவாங்க. ஃபோர்த் ஒன் பெயரச்ச தொடர். அப்படின்னா முற்று பெறாத வினை பெயரை தொடரும் நான் கேட்ட பாடல். இதில் வந்து கேட்ட அப்படின்னு சொன்னால் என்னது நம்மளுக்கு புரியாது, அது என்ன முடியலை. கேட்ட அது கூடால ஒரு பெயர், அதாவது முற்று பெறாத வினை கூடால ஒரு பெயர் வந்திருக்கு. பெயரை தொடரும் பாடல், கேட்ட பாடல். அப்போ முற்று பெறாத வினைனா இதில் எது? கேட்ட பாடல்ங்கிறது வந்து ஒரு பெயர், ஒரு பாடல், ஒரு பாடலை குறிக்கிறது. அது வந்து ஒரு பெயர். அதனால கேட்ட பாடல், இதுதான் பெயரச்ச தொடர். பெயரச்சம், எச்சம்னாலே முற்று பெறாத வினை, அதுதான் பெயரை தொடர்வது பெயரச்ச தொடர். அடுத்து ஃபிஃப்த் ஒன் என்னன்னா வினையெச்ச தொடர். வினையெச்சம், அதுலேயும் முற்று பெறாத வினை தான் வரும். முற்று பெறாத வினை வினையை தொடரும். வினைங்கிறதுனால வினையை தொடரும். பெயர்னா பெயரச்சம்னா பெயரை தொடரும்னு வரும். இது வந்து முற்று பெறாத வினை வினையை தொடரும். அதுதான் என்னன்னா வினையெச்ச தொடர். பாடி மகிழ்ந்தனர். அப்போ பாடிங்கிறது வந்து முற்று பெறாத வினை, மகிழ்ந்தனருங்கிறது வந்து அது முடிந்தது, அது ஒரு வினை. அதான் பாடி மகிழ்ந்தனர். எக்ஸாம்பிளுக்கு இது கொடுத்துருக்கு. பாடிங்கிறது முற்று பெறாத வினை, மகிழ்ந்தனருங்கிறது வந்து ஒரு வினை. அப்போ வினையெச்ச தொடர். வினையெச்ச தொடர்னா என்னது? முற்று பெறாத வினை வினையை தொடர்வது. அதே போல் பெயரச்ச தொடர்னா என்னன்னாய்க்கு முற்று பெறாத வினை பெயரை தொடர் தொட இந்த தொடரும். சரியா? அதுதான் இது வந்து வினையெச்ச தொடருங்கிறதுனால முற்று பெறாத வினை வினையை தொடரும். பாடி மகிழ்ந்தனர். இப்போ சிக்ஸ்த் ஒன் என்னன்னா வேற்றுமை தொடர். வேற்றுமை தொடருங்கிறது வந்து வேற்றுமை உறுப்பு வெளிப்படையாக வருவது. நம்ம ஒரு ரெண்டு எழுத்து எழுதியிருந்தோம்னா அதில் இடையில எழுதியிருக்கிறது நம்மளுக்கு தெரியும், வேற்றுமை உறுப்பு என்னது வந்திருக்குன்ட்டு கண்டுபிடிக்க முடியும். அது வந்து வேற்றுமை உறுப்பு வெளிப்படையாட்டு வர்றது வேற்றுமை தொடர்னு சொல்லுவாங்க. வேற்றுமை உறுப்புனா என்னன்னாய்க்கு ஐ, ஆல், கு, இன், அது, கண், இதெல்லாம் வந்து வேற்றுமை உறுப்பு. நம்ம ஒரு சென்டென்ஸ் ஒரு ரெண்டு வார்த்தை சொன்னோம்னா அதில் இடையில இந்த ஐ, ஆல், கு, இன், அது, கண் வந்துச்சுன்னா அது வந்து வேற்றுமை தொடர். சரியா? கட்டுரையை படித்தாள். இதில் வந்து கட்டுரையை ஐ ஐ வருது. இந்த வேற்றுமை உறுப்பு மறையாமல் தெளிவாக நம்மளுக்கு தெரியுது ஐந்து. அதே போல் அன்பால் கட்டினார், ஒருத்தரோட அன்பால் கட்டியிருக்காங்க. இதில் ஆளுங்கிறது வேற்றுமை உறுப்பு நம்மளுக்கு தெளிவாக தெரியுது. அடுத்து அறிஞருக்கு பொன்னாடை. யாருக்கு பொன்னாடை? அறிஞருக்கு. இக்கு கு கூ வருது. இது வந்து வேற்றுமை உறுப்பு. அப்போ என்னன்னாய்க்கு வேற்றுமை தொடர்னா வேற்றுமை உறுப்பு வெளிப்படையாக தெரிவது வேற்றுமை தொடர்னு சொல்லுவாங்க.
செவன்த் ஒன்று என்னன்னா இடைச்சொல் தொடர். இடைச்சொல் தொடர்னா இடைச்சொல்லோடு பெயரோ வினையோ தொடர்ந்து வரும். இடைச்சொல்லோடு பெயரோ வினையோ தொடர்ந்து வரும். இப்போ வந்து மற்றொன்று அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மற்றொன்றில் மற்று கூட்டல் ஒன்று, அந்த மற்றுங்கிறது வந்து என்னென்னா இடைச்சொல். அப்படி நம்ம ஒரு ச வார்த்தை சொல்கிறோம்னா அதில் அந்த இடைச்சொல்லும் சேர்ந்து வந்து கூட அது கூடவே பெயரோ இல்லாட்டா வினையோ அப்படி தொடர்ந்து வந்துச்சுன்னா அது என்ன சொல்லுவாங்கன்னா இடைச்சொல் தொடர் அப்படின்னு சொல்லுவாங்க. எட்டாவது என்னன்னாக்கு உரிச்சொல் தொடர். உரிச்சொல் தொடர்னா என்னன்னா உரி சொல்லுடன் பெயரோ வினையோ தொடர்வது. இடைச்சொல் தொடர்னா என்னன்னா இடைச்சொல்லுடன் பெயரோ வினையோ தொடர்வது. இது வந்து உரிச்சொல்லுடன் பெயரோ வினையோ தொடர்வது உரிச்சொல் தொடர். அப்போ உரிச்சொல்லுனா என்னது? சால, உரு, தவ, நனி, கூர், களி, வை, தட, மா, கடி. இதெல்லாம் என்னன்னா உரிச்சொல். ஒரு ஒரு நம்ம ஒன்றை வந்து மிகைப்படுத்தி சொல்கிறது. சால சிறந்தது, சிறந்தது, சால ரொம்ப சிறந்தது அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுதான் ஒரு சொல்லை வந்து மிகைப்படுத்தி சொல்கிறது. உரி சொல்லுடன் பெயரோ வினையோ தொடர்வது என்னது? உரிச்சொல் தொடர். அதே போல் இடைச்சொல்னா இடைச்சொல்லுடன் பெயரோ வினையோ தொடர்வது இடைச்சொல் தொடர். சரியா? ஒன்பதாவது என்னன்னா அடுக்கு தொடர். அடுக்கு தொடர்னா ஒரு சொல்லை ரெண்டு முறையோ மூணு முறையோ அப்படி பல முறை அடுக்கி நம்ம சொல்லி சொல்கிறது அடுக்கு தொடர். அதுக்கு எக்ஸாம்பிள் வருக வருக வருக, வாங்க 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 அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுதான் வருக வருக வருக. அதாவது ஒரு மீட்டிங்கில் இருந்தாய்க்கு அவரை வருக வருக என்று மனமாற கூறுகிறோம்ட்டு சொல்லுவாங்கள்ல, அதுதான். ஒரு சொல்லை வந்து ரெண்டு முறை மூணு முறை அப்படின்ட்டு பல முறை அடுக்கி சொல்வது அடுக்கு தொடர் எனப்படும்.